மத்தேயு சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 48ஆம் வசனத்தை உங்கள் கூட தியானிக்க போகிறேன். அதில் ரொம்ப அழகாக ஆண்டவர் ஜனங்களை பார்த்து சொல்லுவாங்க, அவருடைய சத்தியத்தை அவருடைய உபதேசத்தை கேட்ட ஜனங்களை பார்த்து சொல்லுவாங்க, பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள். இதுதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய அளவுகோல். கவனிக்கிறீங்களா? அவர் என்ன சொல்கிறாரு? தேவனை போல வாழுங்கள், தேவனை போல இருங்கள். உங்கள் அப்பா, உங்கள் பரம தகப்பன் சர்வத்தையும் படைத்தவர், வானத்தையும் அவைகளுள்ள யாவையும், பூமி அதிலுள்ள எல்லாவற்றையும், சமுத்திரம் அதிலுள்ள எல்லாவற்றையும், நம்மையும் படைத்த நம்முடைய பரம தகப்பன் இருக்கிறாரே, அவரை பற்றி ஜனங்களுக்கு சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்கிறாங்க, அவர் பூரண சற்குணர், அவர் பூரண சற்குணர். நாம் தொழுது கொள்கிற அப்பா பிதாவே என்று அழைக்கிற நம்முடைய பரம தகப்பன் பூரண சற்குணர். He is perfect in all ways. அவர் பூரண சற்குணர். அவரிடத்தில் யாதொரு வேற்றுமையின் நிழலும் இல்லை. அவரை அறியாதவர்களுக்கும் அவருக்கு துரோகம் செய்கிறவர்களுக்கும் நன்மை செய்கிற அளவுக்கு அவர் பூரண சற்குணர் அப்படின்னு கர்த்தர் அதுக்கு முன்னால் சொல்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் தேவன் என்ன பண்ணுறாரு? இந்த பூமியிலே அது தன் பலனை கொடுக்கும்படி செய்கிறார். வானத்தில் இருக்கிற சூரியன் உதிக்கும்படி செய்கிறார். மழை பெய்யும்படி செய்கிறார். துன்மார்க்கனுக்கு சூரியன் உதிக்காமல் இருப்பதில்லை. ஆண்டவரை மறந்தவர்களுக்கு மழை பெய்யாமல் இருப்பதில்லை. நிறைய எச்சரிப்புகள் பைபிளில் இருந்தாலும் கூட தேவன் பூரண சற்குணராகத்தான் இருக்கிறார். சரியா? பட்சபாதம் இல்லை அவரிடத்துல. இப்படி நம்முடைய பரம தகப்பனை குறித்து ஆண்டவர் சொல்லும் பொழுதே கூட அதை கேட்ட ஜனங்களை பார்த்து, நம்மை பார்த்து சொல்லக்கூடிய விசேஷமான காரியம் ஒன்று என்னென்னா, நீங்கள் அவருடைய பிள்ளைகளாக இருந்தால் அவரை போலவே இருங்கள், அவரை போலவே வாழுங்கள். என்ன அந்த ஸ்கேல் பாருங்கள், அந்த அளவுகோல் பாருங்கள், எங்கே வச்சிருக்கார் பாருங்க ஆண்டவர். பழைய ஏற்பாட்டில் நிறைய தீர்க்கதரிசிகள் பேசியிருக்கிறாங்க. மோசே பேசியிருக்கிறார், தாவீது பேசியிருக்கிறார், எவ்வளோ பரிசுத்தவான்கள் பழைய ஏற்பாட்டில் பேசியிருக்காங்க. கிறிஸ்து வரும் வரைக்கும் எத்தனையோ தீர்க்கதரிசிகள் எழும்பி தேவனை பற்றி பேசியிருக்கிறாங்க. ஆனால் கிறிஸ்துவினுடைய உபதேசங்களை பாருங்கள், என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்கள். ஒரு அளவுகோலை வைக்கிறாரு. என்ன அதுன்னா, உங்கள் பரம தகப்பனை போல வாழுங்கள். அவரிடத்துல வேற்றுமை நிழல் இல்லை, அவரிடத்துல யாதொரு மாறுதலும் இல்லை. அவரை போல இருங்க, அவரை போல வாழுங்க. அதைத்தான் பவுலும் சொல்லியிருப்பார், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொல்லியிருப்பார். உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாய், தேவசாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட அந்த புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள். அந்த புதிய மனுஷன் எப்படிப்பட்ட மனுஷன்? மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவசாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட. தேவசாயலாக பொழுது NIVங்கிற ஒரு ஆங்கில மொழிபெயர்ப்பில் என்ன சொல்லி எப்படி எழுதப்பட்டிருக்குன்னா, தேவனைப் போலவே, தேவனைப் போலவே மெய்யான நீதியிலும் மெய்யான பரிசுத்தத்திலும் தேவனைப் போலவே சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனிதன். Hallelujah, glory be to God. கவனிக்கிறீங்களா? அப்போது பரிசுத்தவான்கள் ஒரு அளவுகோலை வச்சாங்க, நம்முடைய ரட்சகர் ஒரு அளவுகோலை வச்சார். அந்த அளவுகோல் என்ன அப்படின்னா, தேவனைப் போலவே வாழ்கிற ஒரு வாழ்க்கை. கவனிக்கிறீங்களா? கவனிக்கிறீங்களா? இன்றைக்கு அதெல்லாம் நம்ம மறந்துட்டோம். நம்முடைய கண்கள் உலகத்தின் மேலேயே வைக்கப்படுது. அநேக நேரம் நம்ம ஜெபத்தில் கூட பாருங்கள், ஆண்டவரே எனக்கு அதை கொடுங்க, இதை கொடுங்க, என் தேவைகளை சந்திங்கப்பான்னு தான் நம்ம ஜெபிக்கிறோம். ஏன்னா நம்முடைய தேவைகள் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே தான் போகுது இல்லையா? நம்முடைய தேவைகளுக்காக தேவனை தேடுகிறோம், நம்முடைய இரட்சகரை தேடுகிறோம். ஆனால் அவர் வைக்கிற அளவுகோல் பாருங்கள், அவர் கொடுக்குற அந்த ஸ்கேலே ரொம்ப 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 அழகாக இருக்குது பாருங்கள். நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு இயேசு எதிர்பார்க்கிறார் பாருங்கள். தேவனைப் போலவே உங்கள் அப்பா பூரண சற்குணர், நீங்களும் பூரண சற்குணராக வாழுங்களே அப்படின்னு அவர் சொல்லும்போது அது ஒரு சேலஞ்சாக இருக்குது பார்த்தீங்களா? என் அன்பு நண்பர்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது தனித்து இந்த உலகத்துக்கு தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிற வாழ்க்கை. ஒருவேளை நாம் இன்றைக்கு அதெல்லாம் மறந்திருக்கலாம். நாம் ஒருவேளை இந்த பூமியில் சாதாரண மனுஷரை போல நம்முடைய தேவைகளுக்காக தேவனை தேடிட்டு இருக்கலாம். ஆனால் தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிற வாழ்க்கை என்பது இந்த உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிற ஒரு வாழ்க்கை தான். இந்த பூமிக்கு உப்பாக இருக்கிற ஒரு வாழ்க்கை தான். நம்முடைய வாழ்க்கையை பார்த்து, நம்முடைய கிரியைகளை பார்த்து ஜனங்கள் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய அப்பாவினுடைய நோக்கம். கவனிக்கிறீங்களா? நம்முடைய அப்பாவினுடைய நோக்கம் என்ன தெரியுமா? என் பிள்ளைகளை பார்த்து இந்த உலகம் என்னை மகிமைப்படுத்த வேண்டும், அவரை மகிமை. அதுதான் இயேசு சொன்னார், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்து இருக்காதுங்க. என்ன, உங்கள் கிரியைகளை கண்டு ஜனங்கள் உங்கள் பரம தகப்பனை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவுது. அப்போ கிரியை என்ன? அப்போ நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும், நம்முடைய பேச்சு எப்படி இருக்கணும், நம்முடைய நடக்கைகள் எப்படி இருக்கணும். ஒரு மாய்மாலக்காரனாக இருந்துக்கிட்டு, வேஷம் போடுகிறவனாக இருந்துக்கிட்டு நம்ம எப்படி பரம தகப்பனுக்கு அப்பான்னு சொல்ல முடியும்? நாம் கர்த்தருடைய ஆவியினால் நடத்தப்படுவோம் என்றால் நாம் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழக்கூடியவங்களாக இருப்போம்? இதெல்லாம் கவனிக்கிறீங்களா? இதெல்லாம் கவனிக்கணுங்க, இதெல்லாம் கவனிக்கணும், இதெல்லாம் நம்ம தியானிக்கணும். அதற்காகத்தான் சபை இந்த பூமியில் வைக்கப்பட்டிருக்கு. சரியா? சபை என்பது உங்களை உருவாக்குற ஒரு இடம். கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தருடைய சாயலாக உருவாக்குற ஒரு இடம் எதுன்னா அதுதான் சபை.
சும்மா நீங்கள் வரும்பொழுதெல்லாம் உங்கள் கண்ணீரை துடைப்பார், உங்கள் கண்ணீரை துடைப்பார்னு சொல்லி உங்களை ஆறுதல் படுத்தி அனுப்புகிற இடம் இல்லை சபை. சபை ஒரு பட்டறை, அது கர்த்தருடைய பிள்ளைகளை உருவாக்குகிற ஒரு இடம். ஆமாம், அதனால தான் அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரம்னு அழைக்கப்படுது. எவ்வளோ பெரிய இடம் கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க. சபைக்கு பைபிள் கொடுக்குற ஸ்தானம் என்ன தெரியுமா? தேவகுமாரனுடைய சரீரம், அவருடைய சரீரம், அவருடைய உடல். அப்போ தேவகுமாரனுடைய உடல் எப்படி தேவனை மகிமைப்படுத்த வேண்டும் அப்படின்றத கொஞ்சம் நீங்கள் நினச்சி பாருங்க. பைபிளில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க இல்லையா? வெளிப்படுத்தின விசேஷத்தில், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும். அப்போ அளவுகோல் என்ன? இன்னும் பரிசுத்தம், இன்னும் நீதி என்ன? அந்த அளவுகோல் நாம் மெய்யான நீதி, மெய்யான பரிசுத்தம், தேவனை போல, அதான் அளவுகோல். ஆனால் நாம் இன்றைக்கு கர்த்தருடைய ஊழியர்களாக இருக்கிற நாம் என்னத்தை ஜனங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணுறோம்? இன்னும் பணமா, இன்னும் செல்வமா, இன்னும் ஐஸ்வர்யமா, இன்னும் காரா, இன்னும் பங்களாவா? என்ன நம்ம எதை ஜனங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணுறோம்? எதை வாக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? நீங்கள் ஆண்டவர்கிட்ட வாங்க, இன்னொரு கார் வாங்குவீங்க, நீங்கள் ஆண்டவர்கிட்ட வாங்க, இன்னொரு ரெண்டு வீடு வாங்குவீங்க. அப்படியா? அப்படியா பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவர் என்ன சொல்கிறாங்க? பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், இன்னும். அப்போ பைபிள் எதை நமக்கு காண்பிக்கிறது? வேதம் எதுக்கு நேராக நம்மை நடத்துகிறது? ஒரு கர்த்தருடைய ஊழியக்காரன் வேதம் என்ன சொல்லுகிறதோ அதைத்தான் ஜனங்களுக்கு சொல்ல வேண்டுமே தவிர தன்னுடைய உள்ளத்தில் தோன்றுவதையெல்லாம் சொல்ல முடியாது. அது ஜனங்களை வேறு பக்கமாக திசை திருப்பிவிடும். கவனிக்கிறீங்களா? இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரோ அதை சொல்ல வேண்டும். அப்போஸ்தலர்கள் என்ன சொன்னாங்களோ அந்த உபதேசம் என்ன சொல்லிச்சோ அதை சொல்லணும். அப்போ தான் ஒரு உத்தமமான கூட்டத்தை நாம் கர்த்தருக்கென்று ஆதாயப்படுத்த முடியும். இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், இல்லையா? நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும். எங்கேயுமே வந்து என்ன பணக்காரன் இன்னும் பணக்காரன் ஆகட்டும்னு இருக்கா? இல்லை. So be careful about your teachings. ஜனங்களை ரொம்ப எளிதாக கவர்ந்து கொள்ளலாம் இப்படிப்பட்ட காரியங்களை வந்து பிரசங்கிக்கும்போது. சரிங்களா? எளிதாக கவர்ந்துக்கலாம். நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு சொன்னாலே ஜனங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். உண்மைதான். தேவன் தம்முடைய பிள்ளைகளை இந்த பூமியிலே கடன்காரர்களாகவோ தரித்திரராகவோ இருக்க விடுவதில்லை. சரியா? அவர் நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வதிக்கிறார், நம்மை நடத்துகிறார். ஆனால் நம்முடைய வாழ்க்கையின் குறிக்கோள் என்ன? எதை நோக்கி பயணிக்கிறோம்?
அது ரொம்ப முக்கியம் இல்லையா? சிம்பிளாக ஆண்டவர் சொன்னாங்களா, நான் மீண்டும் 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 அதான் சொல்கிறேன். ஆண்டவர் சொல்கிறாங்க, இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். நீங்கள் தேட வேண்டியது தேவனுடைய ராஜ்யத்தை தான். நீங்கள் தேட வேண்டியது அவருடைய நீதியை தான். நீங்கள் வாழ வேண்டியது தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை தான். உங்கள் கோல், உங்கள் குறிக்கோள் என்ன? எதை நோக்கி போயிட்டுருக்கிறீங்க? அந்த பரம அழைப்பின் பந்தய பொருளை நோக்கி போறீங்க. அந்த பந்தய பொருள் என்ன? இதெல்லாம் நம்ம கவனிக்கணும், சிந்திக்கணும் இல்லையா? சிந்திக்க வேண்டியது அவசியம் இல்லையா? ஆண்டவர் செய்த அந்த உபதேசத்தை பாருங்கள், மலை பிரசங்கத்தில் எவ்வளோ அழகாக சொல்கிறாங்க. உங்கள் அப்பா, உங்கள் பரம தகப்பன் பூரண சற்குணரப்பா. அவர்கிட்ட இருக்கிற இரக்கம் பெருசு, அவர்கிட்ட இருக்கிற அன்பு பெருசு, அவர்கிட்ட இருக்கிற கிருபை பெருசு. அதே போல் நீங்கள் வாழுங்களேன். அதைத்தானே ஆண்டவர் சொல்கிறாங்க. கவனிக்கிறீங்களா? நம்ம நிறைய கவனிக்க வேண்டிய காரியங்கள் இருக்குது பிரதர்ஸ். தேவராஜ்யம் மிக மிக முக்கியமானது. நித்திய வாழ்க்கை மிக மிக முக்கியமானது. இந்த பூமியிலே வாழும் பொழுது நாம் கர்த்தருக்காய் கனி கொடுக்க வேண்டியது மிக மிக முக்கியமானது. இதெல்லாம் மறந்துடாதீங்க. ஒரு தேவனுடைய பிள்ளை, நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன்னு சொல்கிற ஒரு தேவனுடைய பிள்ளை தன் வாழ்க்கையில் கனி இருக்குதா அப்படின்றத அடிக்கடி ஆராய்ந்து பார்க்கணும். நல்ல குணம் இருக்கா என்கிட்ட? சில சமயம் நம்முடைய மாம்சம் போராடும், உலகத்துக்குரிய சுபாவம் நமக்குள்ளே மேலோங்கி காணப்படும். அப்போல்லாம் அமைதியாக தேவ சமூகத்தில் இருந்த ஆண்டவரே, என்னை கனி உள்ளவனாக மாற்றுங்கப்பா, என்னை கனி உள்ளவனாக மாற்றுங்கப்பா, என் குணம் உங்கள் குணத்தை போல மாறட்டுமப்பா, எனக்குள்ள அன்பு உண்டாகட்டும், எனக்குள்ளே இரக்கம் உண்டாகட்டும். அப்படி கேட்கணும். கேட்க கேட்க கேட்கத்தான் நமக்கு அந்த கிருபைகளை கர்த்தருடைய ஆவியானவர் கொடுக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாங்க? என்னாலே அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, நீங்கள் என்னிலே நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள்னு சொன்னாரே. இதுதான் அதனுடைய அர்த்தம். நாம் இதை கவனிக்கிறோமா? இன்றைக்கு அநேக இடங்களில் கிறிஸ்தவர்கள் அதை பற்றி கவனிப்பதில்லையே நண்பர்களே, அதை பற்றி யோசிப்பதில்லையே நண்பர்களே. நம்முடைய அவிசுவாசம் நம்மை மென்மேலும் ஆண்டவர் மேலே சந்தேகப்பட வைக்குது. இன்னும் பணம் கொடுப்பாரா? இன்னும் என் தேவைகளை சந்திப்பாரா? எனக்கு திருமண காரியங்களை சந்திப்பாரா? எதையெல்லாம் அவர் நமக்கு வேண்டும் என்று அறிந்திருக்கிறாரோ, எதையெல்லாம் நமக்கு கொடுப்பதற்கு அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறாரோ, அதன் மேலேயே கவனத்தை செலுத்தி இன்னும் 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 போயிட்டு இருக்கோமே தவிர கர்த்தருக்கு எது பிரியோன்னு யோசிக்க மாட்டேங்கிறோமே. என் சுபாவம் எப்படி தேவனுக்கு பிரியமான சுபாவமாய் மாறும்னு யோசிக்க மாட்டேங்கிறோமே. கவனிக்கிறீங்களா இந்த செய்தியை? என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு சிலர் எனக்கு ஃபோன் பண்ணுவது உண்டு. கடன் பிரச்சனைங்க, எங்கள் வாழ்க்கையில் இந்த பிரச்சனைங்க, தரித்திரங்க, அப்படி இப்படின்ட்டு. நான் அவங்களுக்காக பல முறை ஜெபித்திருக்கிறேன், பல வருடங்கள் ஜெபித்திருக்கிறேன். ஆனால் அவங்க வாழ்க்கையில் எந்த மாற்றமும் இல்லை. நான் ஆச்சரியப்படுவதுண்டு, ஏன் இவங்க எப்போ பார்த்தாலும் இன்னும் கடன் மாறாமல் இருக்கிறாங்களேன்னு. ஆனால் அதன் பின்பு உற்று நோக்கும்போது தான் தெரியுது, வாழ்க்கையில் மாற்றம் இல்லை, அவங்க லைஃப்பில் மாற்றம் இல்லை. வாழ்க்கை மாறாமலே தேவன் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும்னு அவங்க விரும்புறதுனால அவங்களுக்கு எதுவுமே கிடைக்காம போதுங்க. ஓட்ட பையில் என்ன எதை போட்டாலும் நிற்காது இல்லையா? ஒரு ஓட்ட பையில் தண்ணியை ஊற்றி பாருங்க, ஒரு ஓட்ட பையில் எதையாவது கொட்டி பாருங்க, அந்த ஓட்ட வழியாக வெளியே வந்துடும். அந்த ஆசீர்வாத நிலை நிற்காது. ஸோ வாழ்க்கை மாறணும், இருதயம் மாறணும். ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருந்தானே பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு. ஆகையினால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அன்பு கர்த்தருடைய ஊழியக்காரரே, பைபிளை நல்லா படிங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செய்த உபதேசங்களை ஆழமாக படிங்க. அவர் எப்படிப்பட்ட சபையை உருவாக்க விரும்புகிறார், அவருடைய சபை, அவருடைய சரீரம் எப்படிப்பட்டதாக இந்த பூமியில் வாழணும், அது எப்படி இருக்கணும். பவுல் சொல்கிறாரே தீமோத்தேயுக்கு ரொம்ப அழகா, அந்த 1 தீமோத்தேயு 3:15 என்ன சொல்கிறாரு? சபை தேவனுடைய வீடு, அது சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமுமாக இருக்கிறது. ஆமாம், ஆண்டவராக இயேசு தானே சொன்னாங்க. அவங்க சொன்னாங்க, நீங்கள் வெளிச்சங்க உலகத்துக்கு, இருள் உலகத்தை மூடி இருக்கு, கார் இருள் உலகத்தை மூடி இருக்கு, பூமியை மூடி இருக்கு. மனுஷங்க அவங்க மனம் போல வந்து சம்பாதிக்கணும்னு பார்க்குறாங்க. இன்றைக்கு மனிதர்களுடைய எண்ணமெல்லாம் என்ன? சம்பாதிக்கணும், செலவு பண்ணணும், உலகத்தை அனுபவிக்கணும் இல்லையா? இந்த மாரல் வேல்யூஸே கிடையாது இன்றைக்கி உலகத்தில். தெய்வ பயம் இல்லை. எப்படியும் வாழலாம், எப்படியும் சம்பாதிக்கலாம், எப்படியாவது சம்பாதிக்கணும், எப்படியாவது வந்து இந்த உலகத்தை அனுபவிக்கணும். அதற்கு அவங்க வழிகள் வித்தியாச வித்தியாசமாய் மாறும். இதில் படித்தவன் படிக்காதவன் வித்தியாசம் இல்லை. கவனிக்கிறீங்களா? என்ன படிக்காதவன் படித்தவங்க இவங்க ரொம்ப நல்லவங்க அதெல்லாம் இல்லை. எல்லாருக்கும் ஒரே நோக்கம்தான் இருக்குது. இது உலகத்தின் வழி. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகள் உலகத்தின் வழியை தெரிந்து கொள்ளக்கூடாது. உலகத்தின் வழி ஆபத்து. மனுஷனுக்கு நலமாய் தோன்றுகிற வழிகள் உண்டு, அதன் முடிவு என்ன? மரண வழிகள் இல்லையா? கேட்டுக்கு போகிற பாதை பெருசுங்க, உலகமே அதன் வழியாக போகலாம், ஏன்னா அது வழி பெருசு. ஆனால் ஜீவனுக்கு போகிற பாதை தேவ பிள்ளைகளுக்கு தேவன் கொடுக்கிற பாதை. கவனிக்கிறீங்களா? நாம் இந்த உலகத்துக்கு வெளிச்சம். அதற்காகத்தான் தேவன் நம்ம இந்த பூமியிலே தமக்கு சாட்சிகளாக வைத்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் எதற்காக கொடுக்கப்பட்டார்? பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எனக்கு சாட்சிகளாக இருங்கன்னு கர்த்தர் சொன்னாங்களே.
வாழ்க்கையை பார்க்கணுங்க, வாழ்க்கையை பார்க்கணும் ஜனங்கள், நம்முடைய லைஃப்பை பார்க்கணும். தடுமாற முடியும் நம்மளால், அடிக்கடி சறுக்கிறோம். ஆனாலும் நம்ம நிலைத்து நிற்கணும். சோதனைகள் வரத்தான் செய்யும், பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். சோதனை வராதுன்னு சொல்ல முடியாது, இடரல் வராதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு தேவனுடைய பிள்ளை அதை ஜெயித்தவனாகவும் அதில் நிலைத்திருக்கவனாகவும் இருக்க வேண்டும். கவனிக்கிறீங்களா? நம்முடைய சுபாவம் தேவனுடைய சுபாவத்துக்கு ஒத்த சுபாவமாக இருக்கணும். அதைத்தான் கர்த்தர் இங்க சொல்றார். நீங்கள் உங்கள் பிதா இரக்கமுள்ளவராக இருக்கிறது போல, உங்கள் அப்பா இரக்கமுள்ளவராக இருக்கிறது போல நீங்கள் இரக்கமுள்ளவராக இருங்க. உங்கள் அப்பா பரிசுத்தமாக இருக்கிறது போல நீங்கள் பரிசுத்தமாக இருங்க. அப்படித்தானே எழுதப்பட்டிருக்கு இல்லை? நான் பரிசுத்தராகையால் நீங்கள் பரிசுத்தராக இருங்கள், உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராக இருங்கள். ஸோ பரிசுத்தம், நீதி, அன்பு, இரக்கம், பூரண சற்குணம். நாம தான் அப்பாவினுடைய பிள்ளைகள், சரியா? அதனால் என் அன்பு நண்பர்களே, நம்ம கர்த்தரை விசுவாசிக்கிறோம் என்பது எப்படி தெரியும்? நம்முடைய கனியினால் தெரியும். நம்முடைய கனி, நம்முடைய குணங்கள் எதை வெளிப்படுத்துது? நம்முடைய சுபாவம் எதை வெளிப்படுத்துது? நாம் உண்மையிலே கர்த்தரை விசுவாசிக்கிறோமான்றது நம்முடைய பேச்சில் தெரியும், நம்முடைய நடக்கையில் தெரியும். ஆகையினால் நம்முடைய இரட்சகர் இயேசு சொன்னது போல என்ன, நாம் பூரண சற்குணராக வாழ நம்மை ஒப்பு கொடுப்போம். ஒருவேளை நம்மால் உடனே அப்படி வாழ முடியாது, நம்ம மனிதர்கள். ஆனால் தேவனுடைய ஒத்தாசை நமக்கு இருக்குமானால், கர்த்தருடைய ஆவியானவருடைய ஒத்தாசை நமக்கு இருக்குமானால், நிச்சயமாகவே அவருக்கு பிரியமுள்ளவர்களாக, அவரை போல நல்ல சுபாவம் உள்ளவர்களாக நம்மால் வாழ முடியும் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் தான் ஆண்டவர் சொன்னாங்க, என்னாலே அல்லாமல் உங்களால் ஒன்று செய்ய முடியாது. அவர் நம்மை பலப்படுத்த வல்லமையும் இரக்கமும் உள்ளவராக இருக்கிறார். God can, nothing is impossible with God. தேவனால் கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. அவர் நம்மை உருவாக்க வல்லவராக இருக்கிறார். அந்த அந்த ஆவியானவருடைய அந்த உருவாக்குதல் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நம்மை ஒப்பு கொடுக்கணும். அவர் நம்மை மகிமையின் மேலே மகிமைப்படுத்தி நம்மை மறுரூபப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருக்கட்டும். சரியா? ஸோ உங்கள் ஃபோக்கஸ் எதுக்கு நேராக இருக்கணும்? எதுக்காக அந்த சப்ஜெக்ட் நான் எடுத்தேன் அப்படின்னா, நம்முடைய ஃபோக்கஸ் தேவனுக்கு நேராக இருக்கணும். நம்முடைய சுபாவத்தை பார்த்துக்கிட்டு இருக்கணும். நம்ம என் வாழ்க்கையில் மாற்றம் இருக்கா, என் வாழ்க்கையில் மாற்றம் இருக்கா? ஆவி எல்லாவற்றையும் நிதானித்து அறியும். நமக்குள்ளே தேவன் கொடுத்துருக்கிற ஆவி இருக்கே, அது நம்முடைய கிரியைகளெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்முடைய இருதயம் என்ன நினைக்குதுன்னு அதுக்கு தெரியும். நம்ம என்ன பேச போகிறோம்னு அதுக்கு தெரியும். சரியா? ஆவியினால் மாம்சத்தின் கிரியைகளை அழித்தால் பிழைப்பீர்கள். புரிஞ்சுக்கிட்டீங்களா?
அதனால் நித்தமும் காலையிலே எழுந்து ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே இன்றைக்கு உங்களுக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுக் கொடுங்கன்னு சொல்லுங்கள். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். நம்முடைய பரம தகப்பன் அவர். அவரை போலவே இந்த பூமியில் நாம் அவருக்கு சாட்சிகளாய் வாழ அவர் நமக்கு கிருபை செய்வார். சரியா? அவர் நமக்கு போதுமானவர். அவர் நம்மை நடத்துவார், நித்தமும் நடத்துவார். உங்கள் இருதயம் கலங்காமல் இருக்கட்டும். கர்த்தருக்கு சாட்சிகளாய் வாழுங்க. இந்த பூமியில் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்கங்க. இந்த பூமியில் உங்களுக்கு அதை விட ஒரு பெரிய உங்கள் மன நிறைவு தானே உங்கள் சந்தோஷம். சந்தோஷம்னா என்ன? பணத்தில் இல்லை, என்ன செல்வத்தில் இல்லைங்க, அது மனசில் தான் இருக்குது. அந்த மன நிறைவு கர்த்தர் தருவார். அதனால்தான் பரலோக ராஜ்யம் என்பது புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற சந்தோஷம்னு பைபிளில் எழுதப்பட்டிருக்கு. ஸோ பரிசுத்த ஆவியானவர் கொடுக்குற சந்தோஷம் தான் நிரந்தரமான சந்தோஷம். ஸோ நீங்கள் கர்த்தருக்கு பிரியமாக வாழுங்க. இந்த பூமியில் உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்கும், என்ன சந்தோஷம் இருக்கும். நீங்கள் ஒரு குறைவு இல்லாமல் வாழ்வீங்க. நித்தியத்திலும் உங்களுக்கு மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும். ஜெபம் பண்ணலாமா? பரிசுத்தமுள்ள எங்கள் பரம தகப்பனே, இந்த இனிய தியானத்துக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. உண்மையாகவே இந்த வசனம் எங்களோடு கூட பேசி இருக்கிறது. எங்கள் இரட்சகருடைய அளவுகோலை நாங்கள் பார்த்தோம். இதோ உங்கள் பிதா பூரண சற்குணராக இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராக இருக்க கடவீர்கள்னு சொன்ன அந்த வார்த்தை எங்களோடு பேசி இருக்கப்பா. எங்கள் நடக்கை, எங்கள் பேச்சு, எங்கள் யோசனை எல்லாமே ஆண்டவரே உங்களுக்கு பிரியமானதாகவும் ஆண்டவரே உங்கள் சுபாவத்துக்கு ஒத்ததாகவும் இருக்க எங்களுக்கு நீங்கள் கிருபை செய்யுங்க. உங்கள் ஆவியானவர் எங்களை அந்த பாதையில் நடத்தி செல்லட்டும். நீங்கள் அப்படி செய்கிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். So God bless you. Bye bye.